Hello guys, welcome to my YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், எம்ஜிஆர் ஜோதிடம் ஜாதகம் மீது இவ்வளவு ஒரு ஆர்வத்துடன் நம்பிக்கையுடன் இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? அடா ஆமாங்க, அவர் ஜாதகத்து மேலேயும் ஜோதிடம் மேலேயும் அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருக்காரு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன்னுடைய அன்பாலும் அக்கறையாலும் ஒட்டுமொத்த சினிமாவையே தன் கட்டுக்குள் வைத்த ஒரே நடிகர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். நடிகர்களில் முதன் முதலில் பாரத ரத்னா விருதை வாங்கியவரும் நம் பொன்மனச் செம்மல் தான். குடும்ப வறுமை காரணமாக எம்ஜிஆர் தன் சகோதரனுடன் சேர்ந்து நாடகக் கலையில் ஈடுபட்டார். நாடகத்தில் நடித்த அனுபவத்தால் பல வருடங்கள் கழித்துதான் சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஆரம்பத்தில் கிடைத்த கேரக்டரில் நடித்து வந்த எம்ஜிஆர் ராஜகுமாரி படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார். அண்ணாவின் பேச்சாலும் ஈர்க்கப்பட்ட எம்ஜிஆர் அரசியலிலும் குதித்தார். எம்ஜிஆருக்கு இதயக்கனி என்று பெயரும் உள்ளது. அது அறிஞர் அண்ணாவால் எம்ஜிஆருக்கு வைக்கப்பட்ட பெயர். தான் நடிக்கும் படங்களின் மூலம் பல நல்ல கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு சேர்த்தார் எம்ஜிஆர். அதனாலேயே ஏழை எளிய மக்களின் செல்வாக்கை எம்ஜிஆரால் மிக எளிதாக பெற முடிந்தது. தன் படங்களில் ஆன்மீகத்தை பற்றி அதிகமாக பேசாத எம்ஜிஆர் எந்த அளவுக்கு ஜோதிடம், ஜாதகம், நல்ல நேரம், கெட்ட நேரம் போன்றவற்றில் நம்பிக்கை உள்ளது என்பதை விளக்கும் விதமாக ஒரு சம்பவம் நடந்ததாம். அதாவது ஒளிவிளக்கு திரைப்படத்திற்காக எஸ் எஸ் வாசன் தன் மகனான எஸ் எஸ் பாலனிடம் போய் எம்ஜிஆரை பார்த்துவிட்டு வா என சொன்னாராம். உடனே பாலனும் எம்ஜிஆர் வீட்டுக்கு போன் செய்து எப்படி பேச வேண்டும் என்றே அவருக்கு தெரியாததால் எம்ஜி ராமச்சந்திரன் இருக்கிறாரா என்று கேட்டிருக்கிறார். எதிரே போனில் இருந்த வேலையால் ஓ சின்னவரா என்று கேட்டுவிட்டு எம்ஜிஆரை அழைக்கப் போனாராம். அப்பொழுதுதான் பாலனுக்கு எம்ஜிஆரை சின்னவர் என்றுதான் அழைக்க வேண்டுமோ என தெரிந்ததா. உடனே வந்து போனை எடுத்த எம்ஜிஆர் யார் என்ன கேட்டிருக்கிறார். பாலன் விவரத்தை சொல்ல அதற்கு எம்ஜிஆர் இன்றைக்கு அஷ்டமி, நாளைக்கு நவமி, 2 நாள் கழித்து பேசலாம் என சொன்னாராம். இதிலிருந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கும் பழக்கமுடையவர்தான் எம்ஜிஆர் என்று தெளிவாக தெரிகிறது. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.